பொண்ணு தை சொல்றது சரிதான். நம்மளாம் இவ்வளவு நாளும் புத்தி கெட்டு போய் இருந்துட்டோம். பத்து நாள் டைம் கொடுத்துருக்காவோ, பத்து நாள் வரைக்கும்லாம் அங்கேயே காத்துக்கிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு மாமியார் வீட்டுல கொண்டுட்டு போய் என் மவளை விட்டுட்டு வந்துட வேண்டியதான். அவளுக்கு பிடிச்ச முறுக்கு, பழம், சீடை, அதிரசம் எல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்து அனுப்பணும். ஏம்மா பேசிக்கிட்டு இருக்காதம்மா, கன்னத்திலேயே வச்சுக்கிட்டு இருக்கா, சூடு பொறுக்க முடியல. எண்ணி ஒத்தடம் கொடுத்தா அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துக்க, அப்பதானே வலி எல்லாம் சரியாகும். கண்ணு மொழி எல்லாம் அடிச்சு அடியில எப்படி வீங்கி போய் கிடக்கு. கைவலி எல்லாம் சரியாயிட்டாமக்கா? ஆமாம்மா, கைவலி கால் வலி எல்லாம் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. நான் தான் வெண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, எல்லாம் சரியாவதானே செய்யும். சரிம்மா, இப்படியே பேசிட்டே இருக்காத. வெண்ணி ஒத்தடம் கொடுத்ததெல்லாம் போதும். மட்டன் எலும்பு வாங்கிட்டு வந்து எனக்கு கொஞ்சம் சூப்பு போட்டுதா, அப்பதானம்மா கை கால் வலி எல்லாம் சரியாவும், உடம்பும் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கும். ஏடி, ஒரு அடி தானே உன் மாப்பிள்ளை கையால வாங்கினேன், அதுக்கே இந்த மருத்து வர மட்டன் சூப் உனக்கு வச்சு தரணுமாக்கும். ஏம்மா, பெத்த பிள்ளை மேல உனக்கு அக்கறையே இல்லையா? ஏமிட்டி இப்படி சொல்லுத? பெத்த பிள்ளை மேல எனக்கு அக்கறை இருக்கிறதுனால தான் இப்படி உட்கார்ந்துகிட்டு உனக்கு வெண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு என் மேல அக்கறை இருக்காடி? ஒரு நாளாவது ஒரு கப்பு சுடு தண்ணியாவது எனக்கு வச்சு தந்திருப்பியாடி? உன் பேச்ச கேட்டு என் மருமக கூட சண்டையை போட்டு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனதுதான் எனக்கு மிச்சம். அவ என்னைக்கு வீட்டை விட்டு போனாலோ அன்னையில இருந்து எனக்கு நல்ல சாப்பாடே இல்லடி. பேசுடா பெரிய பேச்சு, என் மேல அக்கறை இருக்கா இல்லையான்னு. ஒரு அடிய வாங்கிக்கிட்டு எனக்கு சூப்பு போட்டுதா அதை போட்டுதா இதை போட்டுதான்னு கேட்டுட்டு இருக்கியே. உன் மாப்பிள்ளை என்ன ஆகான்னு அடிச்சு மிதிச்ச இப்ப அந்த மனுஷன் என்ன நிலைமையில இருக்காரோ. பேசாம இருமா, அவர் இப்ப நல்ல குத்துகல் கிடக்க இருப்பாரு. நீ என்னமோ சொல்லிட்டு போ. உனக்காக நான் அங்கேயும் இங்கேயுமா நடையா நடந்து அலைஞ்சு திரிஞ்சு எனக்கு தான் டீ கை காலெல்லாம் குத்து எடுக்கு. நான் போய் எனக்கு ஒரு கப்பு காப்பியை சூடா போட்டு குடிச்சாதான் எனக்கு தெம்பா இருக்கும். இங்க பாருடி, சொல்லதை கேட்டுக்க. உங்கள பை, சூட்கேஸ், பேக் எல்லாத்தையும் எடுத்து ரெடியா வச்சுக்க. நாளைக்கு காலையில உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பணும். என்னடி சரின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம அணக்கம் கட்டாம இருக்க? போமா, இந்த போமா வாமாங்கிற பேச்செல்லாம் இன்னையோட விட்டுக்க. நாளைக்கு காலையில உங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயே தான் ஆகணும். இவன் என்னத்த சொல்லுது? இவளை குண்டு கட்டா தூக்கிட்டு போயாவது மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும். அப்பாடா, காப்பியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தெம்பா இருக்கப்பா.
பரிமளா,
இது யாரு? பக்கத்து வீட்டு பங்கஜம் குரல் மாதிரில இருக்கு.
என்ன பரிமளா, வெயில் மண்டையை போட்டு கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு, நீ என்னடா சூடா காப்பியை குடிச்சுக்கிட்டு இருக்கா?
கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு பத்துக்க, அதான் சூடா ஒரு கப்பு காப்பியை குடிச்சா நல்லா இருக்கும்ல, அதான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரமா பார்த்து இவ என்னத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கா?
பரிமளா, உன் மவ நல்லா இருக்காளா? உன் மவளுக்கு கண்ணெல்லாம் வீங்கி போய் கிடக்கலாமே, வெண்ணி ஒத்தடம்லாம் குடுத்தியாமே.
அட, இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரிஞ்சது?
நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு தை தான் என்கிட்ட சொன்ன பத்துக்க இப்படின்னு, அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஒரு வீட்ல பிரச்சனை நடந்துடப்படாத, உடனே எல்லாரும் விசாரிக்கிறதுக்கு ஓடியே வந்துருவேளோ.
இங்க பாரு பரிமளா, இதுக்கெல்லாம் நீ கோவப்படவே கூடாது. எங்க வீட்டுல மட்டும் மாமியார் மருமக பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே ஓடியே வருவியே எங்க வீட்டுக்கு. என்ன விஷயம் யாது விஷயம், உன் மருமவை உன்னை என்ன சொன்னா, உன்னை அடிச்சாளா புடிச்சாளான்னு எல்லா கேள்வியும் கேப்பியே.
உங்க வீட்டுல பிரச்சனைன்னு உன்கிட்ட வந்து கேட்டா மட்டும் உனக்கு கோவம் வருதோ? இதே மாதிரி தானே எல்லாருக்கும் இருக்கும். உனக்கு ஒரு நியாயம், ஊர்ல உள்ள மத்த எல்லாருக்கும் ஒரு நியாயமா?
எல்லார் வீட்லயும் நடக்கப்பட்ட பிரச்சனை தானே, என்னமோ எங்க வீட்ல மட்டும் தான் புதுசா நடக்க மாதிரி தான் பேசிட்டு இருக்கா.
உன் மருமக தான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாளா? ஏய் தப்புல வீட்டுல குடியிருக்காளா? அது எனக்கு தெரியாமலா இருக்கு. ஆனா இன்னைக்கு உங்க வீட்டுல மாமியா மருமக பிரச்சனை இல்ல இல்ல, உன் மவள அவன் மாப்பிள்ளை ஏதோ அடிச்சு போட்டானாமே. இதுக்கு தான் அன்னைக்கே நானும் பொண்ணு தாயும் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னோம், உன் மவளை பேசாம மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வையின்னு. நீ கேட்டியா? ஏன் செல்ல மவா அங்க போய் வேலை பார்க்கணுமா அப்படியா இப்படியான்னு சொல்லிக்கிட்டு இருந்தே இல்ல? இப்ப மாப்பிள்ளை கையால அடிய வாங்கிட்டு வந்து இருக்கா. நீ மவளுக்கு நல்ல வெண்ணி உத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் உனக்கு தேவையா? மவளை கெட்டி கொடுத்தியா? மாப்பிள்ளை வீட்டுல போய் நல்லபடியா வாழணும்னு நினைக்கணும். சும்மா ஏன் செல்ல மாவா நல்ல தங்க கட்டி மாவான்னு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தேன்னா இந்த பிரச்சனை தான் வரும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும் பங்கஜம், நீ ஒண்ணும் எனக்கு அட்வைஸ் பண்ணாண்டா.
அதெல்லாம் சரிதான், என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லலாம்னு தான் வந்தேன்.
என்னது முக்கியமான விஷயமா?
ஆமா, நீ உன் மவளை அங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உன் மவன் அப்படியா நினைச்சுக்கிட்டு இருக்கான்?
ஆமா, நீ என்ன சொல்ல வர?
இங்க பாரு பரிமளம், நீ ஒண்ணு நினைக்க, ஆனா உன் மவன் வேற மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கான். உன் மருமகனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு உன் மவன் ஐடியா போட்டிருக்கான்னு நினைக்கேன். அதான் இன்னைக்கு அவன் வீட்டுக்கு கல்யாண தரகர் வந்திருக்காரு.
என்னது கல்யாண தரகரா?
ஆமா, என் ரெண்டு கண்ணாலையில பாத்துட்டு வாரேன். அந்த தரகரு உன் மவன் வீட்டுக்குள்ளதான் போனாரு.
என்ன சொல்லுத பங்கஜம், என்னால நம்பவே முடியல.
இங்க பாரு பரிமளம், நான் ஒண்ணு உன்கிட்ட போய் சொல்லல. அந்த கல்யாண தரகரு உன் மவன் வீட்டுக்குள்ள போனாரு. என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். அதைத்தான் உன்கிட்ட சொல்லலாமேன்னு ஓடியே வந்த மத்துக்க. உன் மருமவே உன் மவனுக்கு ஃப்ரெண்டு இல்ல, உன் மவன் எப்படி அங்க போக மாட்டா, அப்ப நம்ம ஃப்ரெண்டுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு தான் கல்யாண தரகரை வீட்டுக்கு வர சொல்லியிருப்பான்.
அட படுபாவி பயல, தங்கச்சி வாழ்க்கையை இவனே நாசமாக்கிடுவான் போலுக்க.
அதுக்கு தான் சொல்லுவேன், இப்படி காப்பியை குடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காத. சீக்கிரமா உன் மவன் கிட்ட போய் என்ன ஏதுன்னு போய் விசாரி.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் மவன் இந்த வேலையை பாப்பான். அவன் அன்னைக்கு உண்டு இல்லன்னு பாத்து விடுவேன். என் மவளை நான் பாசமா வளர்த்ததுனால அவ அங்க போய் வேலை செஞ்சு கஷ்டப்படணுமேன்னு நினைச்சுக்கிட்டு தான் சரி இங்கே இருந்துட்டு போட்டும்னு நினைச்சேன். ஆனா என் மவன் இந்த வேலையை பாப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இன்னைக்கு போய்கிட்ட அவனுக்கு.
ஏ பரிமளம், நான் சொன்னதை நீ நம்பவே இல்லைல. அங்க பாரு, கல்யாண தரகர் உட்கார்ந்துருக்கத.
ஆமா பங்கஜம், நீ சொன்னதெல்லாம் உண்மைதான்.
அண்ணாச்சி, நானும் ரமேஷும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பாத்துடுங்க. அதெல்லாம் எனக்கும் தெரியும் தம்பி. இருந்தாலும் அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல அண்ணாச்சி. அவன் வந்து பாக்கணும்னு அவசியம் இல்ல. நான் பார்த்து அவன்கிட்ட ஓகேன்னு சொன்னாலே போதும்.
ஓஹோ, பொண்ணு போட்டோவை அவரு பார்க்காண்டமா, இவரு பார்த்து ஓகே சொன்னாலே அவர் கல்யாணம் கட்டிக்கிடுவாரா? என் மவனே என் மவளுக்கு துரோகம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல.
இல்ல தம்பி, அவரும் நேர்ல ஒரு வாட்டி பாத்துட்டாருன்னா அப்புறம் நம்ம எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம் பாத்தியலா, அதுக்குதான் சொன்னேன்.
ஓஹோ, பொண்ணை பார்த்து பேசி முடிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கான். இந்த பரிமளம் இருக்கும்போது என் மவளுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பாத்துக்கிடுவேன்.
chinna ponnu, அண்ணாச்சிக்கு கொஞ்சம் சில்லுன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க.
ஆமாடி, சில்லுன்னு ஜூஸ் போட்டு கொண்டு குடு, அப்புறம் சாப்பிடுறதுக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு குடு.
எம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்கா? வாங்கம்மா.
வாங்க மாவா.
ஏம்மா இப்ப என்னத்துக்கு இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்குதிய? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்க மாமியாரும் பங்கஜம் பாட்டியும் ஒன்னா வந்திருக்காவோ? ரெண்டு பேரும் எலியும் பூடியுமால சண்டை போடுவாவோ?
இங்க ஒரு அண்ணனா இருந்து என் மவளுக்கு நீ இவ்வளவு துரோகம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்னாச்சுமா உங்களுக்கு? எதுக்கு இவ்வளவு கோவமா பேசுதிய?
இங்க பாரு, நான் ஒண்ணும் உமர் கிட்ட பேசல, என் மகன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
மாணிக்கம், என்னாச்சு? உங்க அம்மா எதுக்கு இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க? எனக்கும் என்னன்னு தெரியல அண்ணாச்சி. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆ சரி போ. இங்க பாருமா, சும்மா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அவளுக்கு நான் என்னத்துக்கு துரோகம் பண்ண போறேன்?
தங்கச்சி மேல எவ்வளவு பாசமா இருந்தல நீ, இப்ப உன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு இவளுக்கு இப்படி எல்லாம் துரோகம் பண்ணணும்னு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு?
ஏத்தே, உங்க மகன் கிட்ட நீங்க என்ன வேணாலும் பேசிக்கிடுங்க, சும்மா எதுக்கு எடுத்தாலும் என்னையே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏமா இப்ப நீ என்னத்துக்குமா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அதான் ரமேஷ் சொல்லிட்டாம்ல, பத்து நாளைக்குள்ள எங்க வீட்டுல கொண்டு வந்து உங்க மகளை விட்டுருங்கன்னு. அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
இங்க பாருல, சும்மா ஆள் ஆளுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காது. என்ன
ஏமா யாருமா என்னமா நடிச்சாவோ?
மருமகனும் நீயும் சேர்ந்து தான் நடிச்சுக்கிட்டு இருக்கியோ?
இவ என்னத்தமா புரியாம பேசிக்கிட்டு இருக்கா?
இங்க பாருல, நான் ஒண்ணும் புரியாம பேசல. உன் வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க வந்திருக்கேன். உன் தங்கச்சி கிட்ட அப்படியே நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இப்ப உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு தானே இந்த கல்யாண தரகர வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா.
ஏமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமா, என் தங்கச்சிய அவ மாப்பிள்ளை வீட்டுல நல்லபடியா நான் வாழ வைப்பேன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இப்ப யாருக்கும் தெரியாம கல்யாண தரகர வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா. கல்யாண தரகர வரவழைச்சு உன் ஃப்ரெண்டுக்கு நீயே பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க போற, அப்படிதானே?
அடிக்க வெயிலுக்கு எங்க மாமியாருக்கு மரக்கற கலந்து போயிட்டா. ரமேஷ் அண்ணனுக்கு நாங்க பொண்ணு பாக்கமா?
ஏமா எதுக்குமா இப்படி தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா?
என்னது, நான் தேவையில்லாதத பேசிக்கிட்டு இருக்கேனா? என் ஃப்ரெண்ட் பொண்ணை பார்க்காண்டா, நானே பார்த்து ஓகே சொன்னாலே போதும், அவன் சம்மதிச்சிருவான்னு இப்பதானே சொன்னேன். அப்ப அந்த அளவுக்கு என் மக வாழ்க்கை உனக்கு ஆயிட்டால. வாயில வர்றது அவ்வளவு பொய். தங்கச்சி மேல பாசம், தங்கச்சியை நல்லபடியா வாழ வைப்பேன்னு சொன்னதெல்லாம் பொய் தானே?
ஏமா நீ இந்த அளவுக்கு பேசணுங்கிற அவசியமே இல்லம்மா.
ஆமல, அவசியம் இருக்காதுல. எனக்கு தெரியாம தானே எல்லா வேலையும் முடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கா.
என்ன தம்பி உங்க அம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க? என்ன நீங்க எதுக்கு வந்திருக்கிய, ஏன் வந்திருக்கேன்னு எங்க அம்மாக்கு தெரியாதுல்ல, அதனாலதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
நீ என்கிட்ட என்ன விஷயத்தை மறைச்சாலும் என்கிட்ட வந்து சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காவோ. இப்ப யாருக்கும் தெரியாம கரகர வீட்டுக்குள்ள கூட்டி வச்சு எல்லாத்தையும் பேசி முடிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேல. பங்கஜம் மட்டும் இல்லனா இந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சிருக்காது.
ஓஹோ, இதெல்லாம் பங்குஜம் பாட்டி செஞ்ச வேலை தானா?
பங்கஜம் மட்டும் என்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லாம இருந்திருந்தானா நான் இப்ப உன் வீட்டுக்கே நேர்ல வந்திருக்க மாட்டேன். உன் களவாணித்தனத்தையே நான் கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன்.
ஏம்மா நீ பேசுறத கேட்டா எனக்கு சிரிப்பு சிரிப்பாதாம்மா வருது.
ஆமால, நான் பேசுறத கேட்டு உனக்கு சிரிப்பு சிரிப்பா தான் வரும். நம்ம ஃப்ரெண்டுக்கு இன்னொரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம். கல்யாணத்துக்கு நமக்கு நல்ல புது துணியெல்லாம் வாங்கி எடுத்து தருவான்னு சந்தோஷத்துல இருக்க.
ஏம்மா பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காதம்மா. என் ஃப்ரெண்டு ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டே அவன் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கான்.
இங்க பாருல, என்கிட்ட நீ என்னத்த பொய் சொல்லி சமாளிச்சாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாதுல.
இப்ப நான் என்ன தப்புப்பா பண்ணுனேன் உன்கிட்ட இருந்து நான் தப்பிக்க?
உன் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு இரண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு பொண்ணு பாக்கிறதுக்காக தரகரை கூட்டிட்டு வந்திருக்கேல்ல.
ஐயோ ஐயோ, ஏம்மா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கா?
ஏல, எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிட்டுன்னு சமாளிக்காத என்ன?
எங்க மாமியாரு கேப்பார் பேச்ச கேட்டுக்கிட்டு எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காவோ.
ஏம்மா நீங்க இவ்வளவு வருத்தப்பட்டு பேசுற அளவுக்கெல்லாம் ஒரு விஷயமும் இல்ல.
நான் ஒண்ணும் உமர் கிட்ட பேசலன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதனாலதான் சொன்னேன்.
விஷயம் எல்லாம் தெரிஞ்சிட்டுன்னு எப்படி எல்லாம் பேசுதா இருந்த மனுஷன்.
பாத்தியா பரிமளம், எப்படி உன் மவன் சமாளிச்சுக்கிட்டு இருக்கான்? உன் மருமகனுக்கு உன் மவன் பொண்ணு பாத்திருக்காம்ல, அந்த பொண்ணு போட்டோ அட்ரஸ் இருந்து அந்த தரகர்ட்ட கேட்டு வாங்கி நம்ம நேர்லயே போய் பேசிக்கிடலாம்.
ஆமா பங்கஜம், நீ சொல்லதும் சரிதான். இரு, இவர்கிட்ட கேட்டு பாப்போம். அண்ணாச்சி, என் மருமகனுக்கு பொண்ணு பாத்திருக்கேல்ல, அந்த பொண்ணுக்கு போட்டோ அட்ரஸ் இருந்தா என்கிட்ட தாரும்.
ஏம்மா நான் என்னன்னு சொல்றது?
இங்க பாரு, சும்மா சிரிச்சுட்டு கிடக்காதியோ. நான் கேட்டதுக்கு மட்டும் பதில சொல்லும்.
மாணிக்கம், நான் என்னன்னுப்பா உங்க அம்மா கிட்ட சொல்ல? அண்ணாச்சி, எங்க அம்மா புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க, இருங்க நான் பேசிக்கிட்டு. ஏம்மா இந்த அண்ணாச்சி கல்யாண தரகர் தான்.
அதான் தெரியுமே, அதனால தானே பொண்ணு போட்டோவை அட்ரஸையும் கேட்டேன். உனக்கு உன் தங்கச்சி மேல அக்கறை இல்லாம இருக்கலாம், ஆனா என் செல்ல மவ மேல எனக்கு நிறைய அக்கறை இருக்கு. அவ நல்லா வாழணும்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருமா, நீ சொல்றது எல்லாம் சரிதான். உன் மகன் மேல உனக்கு அக்கறை இருக்குல்ல, அதே மாதிரி என் தங்கச்சி மேலயும் எனக்கு அக்கறையும் பாசமும் இருக்கு.
என்ன நீ என் மேல வச்சிருக்க அக்கறையும் பாசத்தையும் நான் இப்ப கண்கூடா பாத்துட்டேன். இங்க பாரு மக்கா, உங்க அண்ணன் இப்படி வேலையை பார்க்காம நீ கவலையே படக்கூடாது, உனக்காக நான் இருக்கேன்.
இது என்ன விஷயம்னு தெரியாம நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
இங்க பாருடி, உன் வேலையை மட்டும் பாரு. என்ன அண்ணனையும் தங்கச்சியையும் பிரிச்சுட்ட, இப்ப என் மவ வாழ்க்கையை நாசமாக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ஏம்மா என்ன விஷயம்னு நான் சொல்லுதேன், அதை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பேசிக்க. ஏம்மா அண்ணாச்சி கல்யாண தரகர் தான், ஆனா இப்ப கல்யாண விஷயமா அவர் எதுவுமே பேசுறதுக்கு வரல.
என் காதுல பூவை சுத்தாதல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் சொன்னார்ல எல்லாத்தையும் பேசி எடுத்து முடிச்சிடலாம்னு.
ஏம்மா பேசி எடுத்து முடிச்சிடலாம்னு தான் சொன்னாரு, ஆனா கல்யாணத்தை இல்ல.
அப்ப என்னத்துல சொன்னாரு?
அப்படி கேளு சொல்லுது. அண்ணாச்சிக்கு தெரிஞ்ச பிளாட் ஒண்ணு இருக்கு, அது இப்ப சேல்ஸ்ல இருக்கான். அதான் நானும் ரமேஷும் சேர்ந்து ரூபாயை போட்டு வாங்கலாம்னு இருந்தோம். அதை பத்தி பேசுறதுக்கு தான் அண்ணாச்சி வந்திருக்காரு.
என்னது, மாமனும் மச்சானும் சேர்ந்து இடம் வாங்க போறாவளா?
என்ன மக்கா சொல்லுதா? நீயும் மருமகனும் சேர்ந்து இடம் வாங்க போறீங்களா?
ஆமாமா, அண்ணாச்சி ஒரு இடம் விலைக்கு வந்திருக்குன்னு சொன்னாரு. நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து இடத்த வாங்கினேன்னா உங்க தங்கச்சி சந்தோஷப்படுவாள்லாங்கன்னு என்கிட்ட chinna ponnu தான் சொன்னா.
மருமகளே, நீ அப்படியா சொன்னா?
ஆமாத்தே, கொஞ்சம் இடத்த வாங்கி போட்டா சேவிங்ஸா தானே இருக்கும், அதனாலதான் நான் சொன்னேன்.
மைனி, என் மேல நீங்க எவ்வளவு பாசமா இருக்குதியே. நான் தான் இவ்வளவு நாளா உங்களை புரிஞ்சுக்கிடாம இருந்துட்டேன்.
சரி சரி, பழசெல்லாம் விடு. இப்ப என்ன பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டே இல்ல, எனக்கு அதுவே போதும்.
ஏ பரிமளம், உன் மவன் சொல்லதை நம்பாத, அவன் பொய் சொன்னாலும் சொல்லுவான்.
பங்கஜா, உன் வேலையை என்கிட்டயே காட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியோ?
அது கல்யாண தரகர் இந்த வீட்டுக்குள்ள வந்தார்ல, அப்ப இத பத்தி தானே பேசுவாங்க, அதனாலதான் உன்கிட்ட சொன்னேன்.
இங்க பாரு, என்ன ஏதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத, சரியா? போ, உன் வேலைய உன் மருமக கிட்ட காட்டு. மண்சட்டியை எடுத்து நடு மண்டல நச்சுன்னு போடுவா. போ.
இவளுக்கு நல்லது பண்ணலாம்னு நினைச்சேன் பாரு, என்ன சொல்லணும்.
தம்பி, அப்ப நீங்க எல்லாரும் நாளைக்கே வந்து இடத்த பாத்துருங்க. உங்க எல்லாருக்கும் புடிச்சிட்டுனா அப்புறமா பேசி முடிச்சுக்கிடலாம்.
ஆ சரிங்க அண்ணாச்சி, நாங்க நாளைக்கு எல்லாரும் இடத்த வந்து பார்க்க வரோம்.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப நல்லது. சரி மாணிக்கம், அப்ப நான் கிளம்புது என்ன? அண்ணாச்சி இருங்க, ஜூஸ் குடிச்சிட்டு போங்க. வேண்டாம் தம்பி, இவ்வளவு நேரம் நடந்த கலகத்துல என் வயிறே நிறைஞ்சு போச்சு. நான் போயிட்டு வரேன்னா நாளைக்கு காலையில எல்லாரும் வந்துருங்க. ஆ சரிங்க அண்ணாச்சி. அம்மா போயிட்டு வரேன்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.